நடப்பு IPL சீசனில் CSK அணி 7 போட்டிகளில் விளையாடி வெறும் 2இல் மட்டுமே வெற்றியை கண்டுள்ளது. இந்நிலையில் காயம் காரணமாக CSKவின் வேகப்பந்து வீச்சாளர் குர்ஜப்னீத் சிங் IPL தொடரில் இருந்து விலகியுள்ளார். இவருக்கு பதிலாக தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த டெவால்ட் பிரவிஸ் எனும் குட்டி ஏபிடி அணியில் சேர்க்கப்பட்டுள்ளார். காயமடைந்த குர்ஜப்னீத் சிங்கிற்கு பதிலாக தென்னாப்பிரிக்காவின் டெவால்ட் பிரவிஸை Tata Indian Premier League IPL 2025 இன் மீதமுள்ள போட்டிகளில் சென்னை சூப்பர் கிங்ஸ் CSK ஒப்பந்தம் செய்துள்ளது. டெவால்ட் பிரவிஸ் 81 T20 போட்டிகளில் விளையாடி 1787 ரன்கள் எடுத்துள்ளார். அதிகபட்சமாக ஒரு போட்டியில் 162 ரன்கள் எடுத்துள்ளார். அவர் 2023 இல் தென்னாப்பிரிக்காவுக்காக களமிறங்கி தனது முதல் T20 போட்டியில் விளையாடினார். இதுவரை இவர் 2 சர்வதேச T20 போட்டிகளில் விளையாடியுள்ளார். தற்போது அவர் 2.2 கோடி ரூபாய்க்கு CSKவுக்கு ஒப்பந்தமாகியுள்ளார் என IPL நிர்வாகம் தெரிவித்துள்ளது. U20 22 ஆம் ஆண்டு நடந்த 19 வயதுக்குட்பட்டவர்களுக்கான உலக கோப்பை போட்டியில் விளையாடி 506 ரன்களை குவித்துள்ளார். T20 ஆண்கள் போட்டியில் சதம் விளாசிய முதல் தென்னாப்பிரிக்க இளம் வீரர் எனும் சிறப்பை பெற்றவர் பிரவிஸ். 162 ரன்கள் அடித்த போட்டியில் அவர் வெறும் 52 பந்துகளில் 150 ரன்களை எடுத்து T20 போட்டியில் சாதனை படைத்தவர். பிரவிஸ் முன்பு மும்பை இந்தியன்ஸ் அணியில் இருந்தார். அங்கு அவர் 10 போட்டிகளில் விளையாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது.